இப்படி நல்ல குணங்களோட ஒருத்தரை பாக்குறது நிஜமா சொல்றேன் ரொம்ப அபூர்வம். நீ நல்லா இருக்கணும், அமோகமா இருக்கணும். இப்பெல்லாம் கோயிலுக்கு போய் பெருமாளை தரிசனம் பண்றவா கூட எனக்கு இதை கொடு அதை கொடு, இது நடக்கணும் அப்படி ஆகணும் அப்படின்னு வேண்டிக்க ஆரம்பிச்சுட்டா. அதுக்கு காணிக்கியா பெருமாளே நான் உனக்கு அபிஷேகம் பண்றேன், அர்ச்சனை பண்றேன், பால் கூட எடுக்கிறேன் அப்படின்னு பெருமாளுக்கு லஞ்சம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டா. ஆனா நீ எதையுமே எதிர்பார்க்காம அடுத்த வாழ்க்கை உபகாரம் பண்ணணும்னு நினைக்கிற பத்தியா, எத்தனை வசதியான மனசுமா. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறியே, இது யாருக்கு வருங்கிற? இப்போ உதாரணத்துக்கு ஓம் புள்ள அமுதனுக்கு என் தம்பி தேசிகனோட பொண்ணை கொடுக்கலாமா அப்படின்னு நான் உங்ககிட்ட பேச வந்தேன். அப்ப நான் என்ன சொன்னேன்? தேசிகனோட பொருளாதார நிலைமை வசதி அவ்வளோ சரிப்படாதுன்னே. ஆனா நீ எதையும் பாராட்டாம டக்குன்னு என்ன சொன்ன? பெருமாள் பிராப்தம் அப்படி இருந்ததுன்னா நடந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொன்னியே. அந்த அந்த மனசு அது இவ்வளோ பெரிய மனசுடி, அது அத்தனை பேருக்குடி வரும். இப்போ நீயும் நானும் சென்னையில தான் இருக்கோம். ஆனா அடிக்கடி ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்க முடியறதோ சொல்லு? என்ன வைதேகி, நான் பாட்டுக்கு ஏதோ பேசிட்டே இருக்கேன், நீ ஏதோ யோஜனையில கவலையா உட்காந்துட்டு இருக்க. ஆமா, நீ போன்ல கூட ஏதோ மனசு சரியில்லை அப்படின்னு சொன்ன இல்லையா? புரியுறது, நேக்கு புரிஞ்சுடுத்து. ஆத்துக்கு ஒரு மாப்பிள்ளையோ மாட்டு பொண்ணோ வரணும் இல்லையா? அந்த மாதிரி வந்தாக்க ஒரு பேரனோ பேத்தியோ உனக்கு கிடைப்பா. அப்ப அதை எடுத்து நீ கொஞ்சலாம், அது தட்டி போயிட்டு இருக்கோனோ, அதான் நீ சோகமா இருக்க இல்லையா? என்ன இவ்வளவு ஆணித்தரமா சொல்றேன்னு பாக்குறியா? சமீபத்துல உன் புள்ள அமுதனோட ஜாதகத்தை பார்த்தது, குரு பார்வை வந்துடுதான். அப்புறம் லட்சுமி இருக்காளே.
என்ன மாமி, ஏதோ சொல்ல வந்தேள், என்ன
வைதேகி, உனக்கு எல்லாத்தையும் சகிச்சுக்கிற தன்மை இருக்குன்னு எனக்கு நன்னா தெரியும். ரொம்ப பக்குவப்பட்டவ நீ. சொன்னா சரியா எடுத்துப்பேங்கிற நம்பிக்கையில சொல்லலான்னு நினைக்கிறேன். வந்து
சொல்லுங்க மாமி.
லட்சுமி இருக்காளே, தேசிகனோட பொண்ணு இல்லைம்மா, தேசிக்கு பொண்ணு இல்லை.
அப்படியா மாமி? அதனால என்ன, நான் அதை பத்திலாம் ஆராய்ச்சி பண்றது கிடையாது. இது பாருங்க, லக்ஷ்மி உங்காத்துல இருக்கா, நீங்க வளர்த்த பொண்ணு. அவ யார் பொண்ணா இருந்தா என்ன? அத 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 நான் கேட்க கூட விரும்பல. இது பாருங்க, அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கும் சொல்றேன். என்னைக்கு இருந்தாலும் லக்ஷ்மி தான் என்னோட மாட்டு பொண்ணு.
வைதேகி, லட்சுமி பத்தி எந்த விவரமும் தெரிஞ்சுக்க ஆசைப்படலையே நீ. என்ன மனசுல உனக்கு? அது மட்டும் இல்ல, என் காத்துக்கு லட்சுமி தான் மாட்டு பொண்ணுன்னு தீர்மானமா சொல்லிட்டேன். பெருமாளே, ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. இந்த மனசு யாருக்கு வரும்? இது பாரு, இப்ப சொல்றேன், ஏன் லட்சுமி தான் கண்டிப்பா உங்க ஆத்து மாட்டு பொண்ணுடி. பெருமாள் நடத்துவார், எனக்கு நம்பிக்கை இருக்கு. அது மட்டும் இல்ல, உன் குடும்பமும் என் தம்பி தேசிக குடும்பமும் ஒன்னா சேர போறது.
மாமி,
ஆமா, கண்டிப்பா சேரும், நம்பிக்கை இருக்கு. வைதிகி, இதெல்லாம் நடக்கணும்னா அம்மா, நான் உனக்கு முன்னாடியே சொன்னேன் பத்தியா, அந்த மாதிரி அந்த சுமங்கலி பூஜை நடத்தணும்மா. எங்க அம்மா கனவுல வந்துட்டே இருக்கா, அதனால சுமங்கலி பூஜை ஊர்ல நடத்தணும்னு சொன்னேன் பத்தியா, அந்த சுமங்கலி பூஜைய சீக்கிரமா நடத்தணும்டி.
மாமி, நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு சுமங்கலி பூஜை பண்றது நல்லதுதான். தாராளமா பண்ணுங்க மாமி.
தாராளமா பண்ணுங்கோவா? என்னது இது, ஏதோ வேத்து மனுஷா பேசுற மாதிரி பேசுற. இந்த பூஜையை பத்தி நான் உங்ககிட்ட முதல்ல பேசினப்போ நான் என்ன சொல்லியிருந்தேன்? ஒப்பிலியப்பன் கோவிலுக்கு தேசிகநாத்துக்கு நீ வந்து முன்னாடி நின்னுண்டு இந்த பூஜைய நீ தான் நடத்தணும்னு நான் சொன்னேனா இல்லையா? சரி, நீ எப்ப வரப்போற, எப்ப இந்த பூஜையை வச்சுக்கலான்னு சொல்லு.
சரி, நீ எப்ப வரப்போற, எப்ப இந்த பூஜையை வச்சுக்கலான்னு சொல்லு. வைதேகி, என்னம்மா என்னாச்சு? ஏன் அழற? முகமெல்லாம் வாடி போயிருக்கு. சுமங்கலி பூஜை பண்ணணும்னு தானேம்மா சொன்னேன். அம்மா, நம்ம ஆத்துக்கு வந்து இந்த பூஜையை பண்ண நோக்கு இஷ்டம் இல்லையா?
மாமி, உங்க ஆத்துல சுமங்கலி பூஜை நடக்கணும். அதை நடத்தி வைக்கிற அருகதை எனக்கு கிடையாது மாமி.
வைதேகி, வைதேகி.
மாமி, உங்க ஆத்துக்கு யாரோ வந்திருக்கா, நான் கிளம்புறேன். இன்னொரு நாள் வந்து எல்லா விவரத்தையும் சொல்றேன். அதுக்கப்புறம் சொல்லுங்க உங்க லட்சுமியை அமுதரு கொடுப்பேளான்னு. உங்க ஆத்துக்கு யாரோ வந்திருக்கா மாமி, நான் புறப்படுறேன்.
வாங்க மாமி, எப்படி இருக்கேள்? எப்ப வந்தேல்?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலதாம்மா. நான் கொஞ்சம் அவசரமா போகணும், நான் அப்புறமா வரேன்.
சரி மாமி.
வரேன் மாமி.
அதை நடத்தி வைக்கிற அருகதை எனக்கு கிடையாது மாமி.
அத்தை, பால் கவர் பேப்பர்னு நிறைய சேர்ந்து போயிடுத்து, எல்லாத்தையும் போட்டுட்டுமா?
வேண்டாம், பத்திரமா பேக் பண்ணு.
அத்தை, என்னாச்சு அத்தை? அத்தை.
என்கிட்ட எதுவும் கேட்காத, மண்டையே வெடிச்சிரும் போல இருக்கு. திக்பிரமா பிடிச்ச மாதிரி இருக்கு. எதுவும் கேட்காதம்மா, போ போ.
அதை நடத்தி வைக்கிற அருகதை எனக்கு கிடையாது மாமி. அதை நடத்தி வைக்கிற அருகதை எனக்கு கிடையாது மாமி.
நீ ஆயிரம் காரணம் சொன்னாலும் கோமல மாமிட்டா அவசரப்பட்டு இந்த உண்மையெல்லாம் நீ சொல்லியிருக்க கூடாது ரங்கம்.
என்னன்னா பேசுறேள்? அந்த மாமி உப்பிலியப்பன் கோவில்ல என் தம்பி ஆத்துக்கு வந்து சுமங்கலி பிரார்த்தனை நீ தான் நடத்தி கொடுக்கணும்னு ஒரு குழந்தை மாதிரி ஆத்மார்த்தமா கேட்கும்போது என்னால வர இயலாதுன்னு சொல்ல முடியலனா?
இல்ல ரங்கம், நான் அதை சொல்லலை. கோமல மாமி சுமங்கலி பூஜை பத்தி உங்ககிட்ட பேசுறது ஒன்றும் முதல் தடவை இல்லையே. ஏற்கனவே உங்ககிட்ட இதை பத்தி பேசும்போது நீ சமாளிச்சே ஒன்றும். அதே மாதிரி இப்போ ஏதாவது சொல்லி சமாளிச்சிருக்கலாம். அதை தான் நான் சொல்ல வந்தேன்.
எதுக்கு எதுக்குன்னா எதுக்கு எதையாவது சொல்லி சமாளிக்கணும்? இனிமே யாருக்கு பயந்துண்டு இந்த உண்மையை மூடி மறைக்கணும்? இந்த பாருங்க, இந்த உண்மை யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நான் சதா சர்வகாலம் பெருமாளை பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தேனோ என் குழந்தைகளுக்கே தெரிஞ்சு போச்சேன்னா அப்புறம் அப்புறம் எதுக்கு அந்த அந்த வாழ்க்கையை பத்தி நான் மூடி மறைக்கணும் சொல்லுங்க? அதான் உங்க ஆத்த சுமங்கலி பிரார்த்தனையை நடத்தி வைக்க எனக்கு அருகதை இல்லைன்னு நான் அவள்கிட்ட சொல்லிட்டேன்.
ரங்கம், என்ன இது? ஆ,
கோமலா மாமிட்ட நான் அப்படி சொன்னதுனாலதான் என் மனசுல இருந்த பாரம் பாதி இறங்கித்துனா. அந்த மாமி என் மேல எவ்வளோ பெரிய அபிப்பிராயம் வச்சிருக்கா தெரியுமா? அந்த உண்மையான அன்புக்கு முன்னாடி என்னால பொய்ய சுமந்துட்டு இருக்க முடியலனா.
சுமக்க முடியலன்னு ஓம்பாரத்தை நீ அந்த மாமிட்ட இறக்கி வச்சுட்ட. இப்ப இதை சுமந்துண்டு அவ என்ன வேதனைப்பட்டு இருக்காளோ தெரியலையே.
பெருமாளே, இதை நான் எப்படி தாங்கிக்க போறேனே தெரியலையே. நீதான்ப்பா எனக்கு தைரியத்தை கொடுக்கணும். எப்படி நான் இதை தாங்கிக்க போறேன்? நாராயணா.
எனக்கு தைரியம் வந்துடுத்துனா. இனிமே கோதையே இத பத்தி கேட்டா கூட பயம் இல்லாம உண்மையை அவள்கிட்ட ஒத்துப்பேன்னா. இப்பதான் என் மனசு நிம்மதியா இருக்கு.
ரங்கம், நீ சுமங்கலியா வாழணும். விதவைங்கிற நினப்பு எப்பவும் மனசுல வரக்கூடாதுங்கிறது தான் ரங்கராஜனோட கடைசி ஆசை. அதுக்காகத்தான் நாங்க எல்லாரும் இவ்வளவு தூரம் மெனக்கட்டோம். ஆனா அதெல்லாம் இப்ப வீணா போயிடுத்து ரங்கம். உன் மனசுல இருந்த அந்த நினப்ப என்னால விரட்ட முடியலையே.
ஐயோ நாராயணா, அப்படிலாம் இல்லைண்ணா. உங்க அன்புல எந்த குறவும் இல்லைண்ணா. நீங்க நீங்க என்ன உங்க கண்ணுக்குள்ளதான் வச்சு பார்த்துட்டு இருக்கேள். ஆனா உண்மைங்கிறது நெருப்பு மாதிரி இல்லையா? அது புரியாம அதை எப்படியான மூடி மறைச்சுடலான்னு நம்ம எல்லாரும் முட்டாள்தனமா வீண் முயற்சி பண்ணிட்டு இருந்தோம்னா, இத்தனை நாளா உள்ளுக்குள்ளேயே எரிஞ்சிட்டு இருந்த அந்த உண்மைங்கிற நெருப்பு இப்ப வெளிப்பட்டு கொழுந்துண்டு எரிய தொடங்கிடுத்துனா.
இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சது நம்ம தான். நாம தான் எப்படியாவது இதை முடிச்சு வைக்கணும். பாவம் வைதேகி மனசுக்கு ஆறுதல் வேணும்னு இங்க வந்திருக்கா. நான் தான் அவளுக்கு ஆறுதல் கொடுக்கணும். கண்டிப்பா அவளுக்கு நல்லது பண்ணணும். பாவம் அவ. கடவுளே நாராயணா, என்ன பண்றது என்ன பண்றது தெரியலையே.
அத்தை, என்ன அத்தை ஏதோ முணமுணத்துன்னு இருக்க? உடம்புக்கு எதுவும் முடியலையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்ல, சாதாரணமா தான் இருக்கேன்.
வேற என்ன? என்ன அத்தை சொல்லு.
லட்சுமி, நீ வைதேகிய பத்தி என்ன நினைக்கிற?
ரொம்ப நல்லவா? ஏன் அத்தை திடீர்னு அவளை பத்தி கேக்குற?
நல்லவ இல்லையா? அவளுக்கு அவளுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்க வேண்டாம்.
என்ன அத்தை சொல்ற? என்ன நிலைமை?
அது அது வந்து இல்ல, என்ன ஆனாலும் நீதான் அவளோட மாட்டு பொண்ணு. அவதான் உனக்கு மாமியார்னு நான் தீர்மானம் பண்ணிட்டேன். உனக்கும் வைதேகிய பிடிச்சிருக்கோனோ?
ம், பிடிச்சிருக்கு அத்தை.
இது பாரு, இந்த எண்ணத்திலிருந்து நீ மாற மாட்டியே.
மாறமாட்டேன் அத்தை. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவ தான் எனக்கு மாமியாரா வருவா.
ரஜதி, இப்பதாண்டி என் மனசுக்கு தெம்பா இருக்கு. நீ நன்னா இருப்படி, அமோகமா இருப்ப. நீ இந்த வார்த்தையிலிருந்து மாற மாட்டியோனோ?
மாட்டேன் அத்தை.
அப்பா பெருமாளே, போ, நாழியாருது, படுத்துக்கோமா.
நீ படுத்துக்கோ அத்தை, நான் லைட் ஆஃப் பண்ணிடுறேன்.
வேண்டாம், நான் சித்த நேரம் உட்காந்து ஜபம் பண்றேன், அப்புறம் படுத்துக்கிறேன். நாழியாருது, காத்தால ஸ்கூலுக்கு போகணுமோனோ, நீ போய் படுத்துக்கோ.
சரி, சீக்கிரம் படுத்துக்கோ.
ஆ.